தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من أرسله بالهدى وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم فقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون صدق الله العلي العظيم. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக.
மாட்டிங்க, அப்போ அந்த சவுண்டு காற்று படாமல் இருக்கும். சரி சரி, கொடுங்க, நான் மாட்டி விடுவேன். ஆ, அவ்வளோதான். அப்படியே உள்ளே தள்ளி. ஆ, இப்போ மோஸ்ட் ஃப்ரீயாக இருக்கு.
சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீதும், பரிசுத்தமான அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸிலே கலந்து கொள்ளக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இவ்விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மஜ்லிஸ் உலமா சபையினுடைய தலைவர் அவர்களுக்கும், இங்கு முன்னிலை வகிக்கக்கூடிய நமது பள்ளியினுடைய முத்தவல்லி மற்றும் செயலாளர், பள்ளியுடைய நிர்வாகிகள், இங்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கக்கூடிய சிறப்பு பேச்சாளர்கள், உலமாக்கள், ஜமாத்தார்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை முன்வைத்தவனாக என் உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வரிசையிலே வாலிபம் சிறக்க வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிகள் என்ற தலைப்பிலே ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுவாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக பேசுவதற்கும் கேட்பதற்கும் அந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய நசீபை இறைவன் நமக்கு தந்தல் புரிவானாக.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, அவருடைய வாழ்க்கையை குறித்து, அவருடைய நுபுவத்திலிருந்து கடைசி காலம் வரை உள்ள வாழ்க்கை தான் அதிகமாக பேசப்படுகிறது, கேட்கப்படுகிறது. பெருமானார் சிங் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சம்பவமாக, வரலாறாக, அல்லது அவர்களை பற்றி சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக, இப்படியாக பெருமானாருடைய நாற்பதிலிருந்து அறுபத்தி மூணு வரை உள்ள இந்த இருபத்தி மூணு ஆண்டுகால வாழ்க்கை தான் அதிகமாக பேசப்படுகிறது, கேட்கப்படுகிறது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபம் குறித்து, அவர்களுடைய நாற்பது ஆண்டுகால வாழ்க்கையை குறித்து நாம் அதிகமாக பேசவும் கேட்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பெருமானாருடைய வாலிபத்தை பற்றி பேசுவது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நம்முடைய வாலிப காலத்து வாழ்க்கையோடு, நம்முடைய தலைமுறையில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுடைய அந்த நிலையோடு பெருமானுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்ப்பதில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாலிபத்தினுடைய கடைசியிலே நாற்பதாவது வயதிலே அவர்களுக்கு நுபுவத் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் அவர்களை நபியாக அறிவிக்கிறான். தன் சமுதாய மக்களை எல்லாம் நேர்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயரமான இடத்திலே ஏறி நின்று தன் சமுதாய மக்களுடைய கவனங்களை எல்லாம் ஈர்க்கிறார்கள். ஏகத்துவத்தை போதிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அந்த மக்கத்து காபீர்கள் அந்த நேரத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் நபி என்பதற்கு என்ன ஆதாரம்? நேற்று வரை எங்களோடு எங்களாக எங்களில் ஒருவராக இருந்துவிட்டு இன்று திடீர் நபி என்று சொல்கிறீர்களே, என்ன ஆதாரம்? இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களும் தங்களுடைய நுபுவத்தை பிரகடனம் செய்கின்ற போதெல்லாம் அந்தந்த சமுதாய மக்கள் கேட்ட கேள்வி, நீங்கள் நபி என்பதற்கு என்ன ஆதாரம்? இது எல்லா சமுதாயத்தினுடைய வளமையான கேள்வியாக இருந்திருக்கிறது. அதே போன்றுதான் பெருமானிடத்திலும் கேட்டார்கள், நீங்கள் நபி என்பதற்கு என்ன ஆதாரம்? சரி, ஆதாரம் கேட்கிறார்களே, சாதாரண ஆதாரமா? அல்ல, அதிசயமானதாக, அற்புதமானதாக, ஏன் அசாத்தியமான நிகழ்வுகள் எல்லாம் உள்ளடக்கக்கூடிய விஷயங்களைத்தான் அவர்கள் ஆதாரமாக கேட்பார்கள். குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறது, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் இடையே ஏற்பட்ட விவாதம். அந்த விவாதத்துடைய கடைசியிலே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை பார்த்து சொல்கிறார்கள், என்னிடத்திலே ஒரு ஆதாரம் இருந்து அல்லது என்னிடத்தில் ஏதாவது ஒரு அற்புதம் இருந்து அதை நான் நிகழ்த்தி காட்டுகிறேன், அப்போது என்னை நீங்கள் நபி என்று ஏற்றுக்கொள்வீர்களா என்பதாக கேட்கிறார்கள். ஃபிரௌன் சரி என்கிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் கையிலே உள்ள தடியை கீழே போடுகிறார்கள், அது பாம்பாக மாறுகிறது. இது நீண்ட வரலாறு, சுருக்கமாக சொல்கிறேன். அதே போல ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் சட்டை பையில் உள்ள கையை விட்டு அதை வெளியே எடுக்கிறார்கள், அது பிரகாசமாக ஒளிமிக்கதாக ஜொலிக்கிறது. ஆக தன்னுடைய நபித்துவத்தை, தான் நபி என்பதை நிரூபிப்பதற்காக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது போன்ற அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டினார்கள்.
ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்தும் குர்ஆன் பேசுகிறது. وَأُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ. ஒரு கட்டத்தில் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களை நோக்கி சொல்கிறார்கள், உங்களில் பிறவி குருடருக்கு நான் கண் பார்வையை கொடுக்கிறேன், உங்களில் குஷ்ண வியாதி உடையவருக்கு நான் நிவாரணம் அளிக்கிறேன், அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இறந்தவரை நான் உயிர் கொடுத்து எழுப்புகிறேன். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன சாப்பிட்டு விட்டு வந்தீர்கள் என்பதையும் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதே போல உங்களுடைய வீடுகளில் நீங்கள் என்ன சேமித்து வைத்திருக்கிறீர்களோ அதையும் நான் அறிவிப்பேன் என்பதாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய நபித்துவத்தை அங்கே உறுதிப்படுத்துவதற்காக இது போன்ற தனக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களை அங்கே சொல்லி காட்டுகிறார்கள். ஆக ஒரு மனிதர் தன்னை நபி என்று நிரூபிப்பதற்காக அல்லது ஒரு மனிதரை நபியாக ஏற்றுக்கொள்வதற்காக இது போன்ற அதிசயங்களை எல்லாம் அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டக்கூடிய அந்த அவசியத்தை வழக்கமாக கொண்டிருந்த அந்த மக்களிடத்தில் தான் பெருமானார் சொல்லிக்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்தை அறிவிப்பு செய்கிறார்கள். இறை கொள்கையை பரப்ப வேண்டிய பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக பெருமானார் சொல்லிக்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அப்பொழுது மக்கத்த காஃபிர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் நபி என்பதற்கு என்ன ஆதாரம்? நேற்று வரை எங்களோடு எங்களாக எங்களில் ஒருவராக இருந்துவிட்டு இன்று திடீர் நபி என்று சொல்கிறீர்களே, என்ன ஆதாரம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமர மின் கப்லிஹி அஃபலா தாகிலூன். உங்களிடத்திலே நான் நாற்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேன் அல்லவா, என்னுடைய வாலிபத்தை நான் உங்களுடன் கழித்திருக்கிறேன் அல்லவா, என்னுடைய இந்த வாலிப காலத்து வாழ்க்கை தான் நான் நபி என்பதற்கான ஆதாரம் என்பதாக சொன்னார்கள். என்னுடைய இந்த வாலிப காலத்து வாழ்க்கையிலே என்னிடத்தில் ஏதாவது ஒரு பொய்யை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? ஒரு ஆபாச வார்த்தையை கேட்டிருக்கிறீர்களா? அமானித மோசடியை பார்த்திருக்கிறீர்களா? அல்லது யாருடனும் சண்டை சச்சரவு ஈடுபட்டு பார்த்திருக்கிறீர்களா? அல்லது இந்த மக்கமா நகரிலே என்ன நீங்கள் மதுக்கோப்பையோடு நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அல்லது எனக்கும் ஹதீஜா அம்மையருக்குமான திருமண வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு குறையை உங்களால் காட்ட முடியுமா என்பதாக பெருமானார் சொல்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபித்துவத்தை அங்கே உறுதிப்படுத்துவதற்காக தன்னுடைய வாலிப காலத்து வாழ்க்கையை அங்கே முன்வைக்கிறார்கள். பெருமானாரிடத்திலே எத்தனையோ அதிசயங்கள், அற்புதங்கள், முஅஜிசாத்கள், கலாமத்துகள் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் அவை எல்லாவற்றையும் விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பரிசுத்தமான வாலிப வாழ்க்கையை முன்வைக்கிறார்கள். இன்றைக்கு உலகிலே என்ன தலைவராவது, பெருமானாரை தவிர்த்து என்ன தலைவராவது ஒரு பொதுவெளியிலே ஒரு பொது மேடையிலே தன்னுடைய வாலிபத்தை குறித்து பேச முடியுமா? என்னுடைய வாலிப காலம் பரிசுத்தமானது என்று சொல்ல முடியுமா?
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட தமிழ்நாடு அரசின் சார்பாக பாடகர் இளையராஜா அவருக்கு ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவிலே அந்த மேடையிலே பாடகர் இளையராஜா அவர்களும் தமிழ்நாட்டுடைய முன்னணி நடிகர் என்று சொல்லக்கூடிய சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் இருவருமாக தங்களுடைய வாலிப காலத்தின் நினைவலைகள் அங்கே பகிர்கிறார்கள். அந்த மேடையவே அருவருக்கத்தக்க மேடையாக ஆக்கிவிட்டார்கள். தங்களுடைய வாலிப காலத்தின் நினைவலைகள் என்று சொல்லி தங்களுடைய வாலிபத்திலே அவர்கள் குடித்து கூத்தடித்த கும்மாளத்தை எல்லாம் அந்த மேடைகளை பேசி அந்த அரசு ஏற்பாடு செய்த அந்த மேடையவே அருவருக்கத்தக்க மேடையாக ஆக்கிவிட்டார்கள். நவுது பில்லா. அல்லாஹ் இது போன கீழ்த்தரமான இந்த செயல்பாடை விட்டு இந்த சமூகத்தையும் இந்த சமூகத்தில் உள்ள இளைஞரையும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னுடைய இந்த நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை நீங்கள் ஆய்வு செய்து அதற்கு பின்னால் என்னுடைய இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்பதாக பெருமானார் சொல்கிறார்கள் என்று சொன்னால் பெருமானுடைய வாலிப வாழ்க்கை என்பது எவ்வளவு பரிசுத்தமானது. முதல் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்து நடுநடுங்கி பயந்து விடுகிறார்கள். அந்த பயத்தோட நடுங்கிக் கொண்டே ஹதீஜா அம்மையரை நோக்கி வருகிறார்கள். யாரோ ஒருவர் வந்தார், என்னென்னமோ சொல்கிறார், என்னை ஓதச் சொல்கிறார், என்னை கட்டி தழுவுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநடுங்கிக் கொண்டே பயத்தோடு சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையை கண்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், நாயகமே நீங்கள் பயப்படுகிறீர்களா? நாயகமே நீங்கள் பயப்படுகிறீர்களா? உங்களை சுற்றி நிகழக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக நடக்கிறதோ என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள் நாயகமே? கல்லா, அப்படி அல்ல நாயகமே, ஒருபோதும் அப்படி நினைக்காதீர்கள் நாயகமே. வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான் நாயகமே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் சொல்கிறார்கள், தைரியப்படுத்துகிறார்கள். ஏன் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான்? காரணங்களை பட்டியலிடுகிறார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னக லதஸிலு ரஹிம, நாயகமே நீங்கள் சொந்த பந்தங்களை அரவணைத்து வாழ்கிறீர்கள். வ தஹ்மிலுல் கல்ல, பிற கஷ்டங்களை நீங்கள் சுமக்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅதூம, இயலாதவர்கள் நீங்கள் சம்பாதித்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். வ துக்ரிஉல் லைஃப, விருந்தாளிகளை உபசரிக்கிறீர்கள். வ துஈனு அலா நவாயிபில் ஹக், சத்தியத்தினுடைய எல்லா புறத்திலிருந்து நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் நாயகமே என்பதாக பெருமானாருடைய வாலிப காலத்து பண்புகளை எல்லாம் எடுத்து சொல்லி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரை தைரியப்படுத்துகிறார்கள், ஆறுதல் சொல்கிறார்கள். அதே போன்று பிற்காலத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கப்படுகிறது, பெருமானுடைய வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களே பெருமானுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதாக கேட்கப்படுகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அழகாக சொன்னார்கள், கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானுடைய நற்குணங்களை பட்டியலிட்டார்கள். ஆனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே வார்த்தையிலே சுருக்கமாக அழகாக சொன்னார்கள், கான ஹுலுகுஹு குர்ஆன். பெருமானுடைய வாழ்க்கை என்பது குர்ஆனாக இருந்தது என்பதாக சொன்னார்கள். குர்ஆனிலே என்னென்ன நற்பண்புகளை எல்லாம் படிக்கிறீர்களோ அந்த எல்லா நற்பண்புகளுடைய பிறப்பிடமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். குர்ஆனிலே சொல்லப்பட்ட அந்த நற்பண்புகளுக்கெல்லாம் செயல் வடிவம் கொடுத்தால் அதுதான் பெருமானார் என்பதாக சொன்னார்கள். அதே போல பெருமானாருடைய நற்குணங்களுக்கெல்லாம் நீங்கள் எழுத்து வடிவம் கொடுத்தால் அதுதான் குர்ஆன் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன இந்த ஒரு வார்த்தை பெருமானாருடைய கடைசி இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கை குறித்து அல்ல, பெருமானாருடைய மொத்த அறுபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கையுமே குர்ஆனாகத்தான் இருந்திருக்கிறது. குர்ஆன் வந்ததற்கு பின்பும் சரி, குர்ஆன் வருவதற்கு முன்பும் சரி, பெருமானுடைய வாழ்க்கை என்பது பரிசுத்தமான வாழ்க்கையாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம் இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய இளைஞருடைய நிலையை பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் கவலைக்குரிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. எந்த குர்ஆனை பெருமானுடைய நற்குண் பற்பும் நற்பண்புகள் என்று சொன்னோமோ அந்த குர்ஆனை சுமந்து கொண்டு, அந்த குர்ஆனை கையிலே சுமந்து கொண்டு ஓதத் தெரியாத ஒரு அவல நிலை தான் இந்த சமூகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. எந்த குர்ஆனை பெருமானுடைய நற்பண்புகள் என்று சொல்கிறோமோ அந்த குர்ஆனை சுமந்து கொண்டு அதை ஓதத் தெரியாத ஒரு அவல நிலைதான் இந்த சமூகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் வாலிப வயதில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பெருமான வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போல நம்முடைய சிறார்களிடத்திலே அவர்களை இப்போதிருந்தே மார்க்கப்பட்டு உள்ளவர்களாக, இறை அச்சம் உள்ளவர்களாக, நபிநேசம் உள்ளவர்களாக அவர்களை உருவாக்க என்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. வாலிபம் நம்மை நிமிர்ந்து நிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பருவம். உலக வாலிபர்களுக்கெல்லாம் சேவை ரீதியாக, சம்பாத்திய ரீதியாக, செலவு செய்யக்கூடிய ரீதியாக இந்த ஊர் உலகமெல்லாம் இவர் உண்மையாளர் என்று, நம்பிக்கையாளர் என்று, நேர்மையாளர் என்று நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு அழகான பாடத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாலிபத்தின் மூலியமாக இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாலிபம் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிகளை நம்ம வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அப்படி பெருமானார் காட்டிய வழிமுறைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து அதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியவன்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.